ஏன்னா திமுக அதிமுகவை வீழ்த்தவே முடியாது. மிகப்பெரிய கட்சிகள் இல்லையா? அவங்க மேல் மட்டத்து கீழே வரைக்கும் மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் இருக்கு, அமைப்பு இருக்கு.
அதிமுகவை வீழ்த்த முடியாது நீங்கள் சொல்லாதீங்க. நேற்றைய தினம் அவர் அங்கே போயிட்டு வந்திருக்காரு, யார் அமித்ஷா பார்த்துட்டு வந்திருக்காரு, கட்சிப்பை முகத்தில் மூடிட்டு வந்திருக்காரு. கேட்டிங்களா? இன்னொன்று ஒரு பெரிய ஒரு இதுவரைக்கும் பப்ளிக் எல்லாரும் சொன்னாங்க பிஜேபி தான் அதிமுக நடத்துங்க போதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சொன்னவர் எடப்பாடியே ஓப்பன் டாக்கில் கொடுத்துட்டாரு. அதிமுகவை 4 வருஷம் பாதுகாத்தது பிஜேபி தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அமித்ஷா இவங்க தான் பாதுகாத்தாங்கன்னு ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அப்போ அந்த 4 வருஷம் நடத்தின ஆட்சி பிஜேபி ஆட்சின்னு வந்துட்டு இனி அடுத்த 5 வருஷம் வந்தாலும் நாங்கள் வந்து பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்போங்கிறாரு. அப்போ இது இந்த வேடையே அதிமுகவுக்கு நெகட்டிவ் மார்க் ஆகுது.
இங்க உண்மையை சொல்றாரு, நன்றி நன்றி மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது
அப்படின்னா சசிகலா அம்மாவுக்கு நன்றி சொல்லியிருக்கணும்ல. பதவி யார் கொடுத்தது? பிஜேபியே கொடுத்தது? சொல்லுங்க, பதவி யார் கொடுத்தது? எப்பா நான் போயிட்டு வரேன், வரு வரைக்கும் இந்த இதை நீங்கள் கையில் வச்சுக்க, வந்த உடனே கொடுக்கறது தான் முறை, கொடுக்க தான் இல்லை. சூரியனை பார்த்து குலைக்கிறது மாதிரி குலைக்குதுன்னா இன்டைரக்டாக நாய்க்கு கொலை சொன்னார். இது நன்றி இல்லையா? இதுதான் நன்றியா? காலில் விழுந்தார்ல, 4 காலில் தவுண்டு போனது எல்லாரும் அது ரெக்கார்டு, உலக ரெக்கார்டை. அவர் இன்னும் 1000 வருஷம் 2000 வருஷம் இந்த பூமி இருந்தாலும் அது மறக்காத. அப்போ அமித்ஷாவுக்கு நன்றி, கொடுத்த சசிகலா அவங்களுக்கு துரோகமா?
சரி, ஆனா இந்த ரெண்டு கட்சிகள் மிக பலமான கட்சிகள், பல ஆண்டுகள். அதிமுக நீங்க என்னதான் குறை சொன்னாலும் தமிழ்நாட்டை
குறைச்சோன்னு இல்லை, அதாவது உடைக்கிறார் சுயநலவாதி எடப்பாடி. சுயநலவாதியா அவர் கவுண்டர் பெல்ட்டை ஸ்ட்ராங் பண்ணிட்டு தேவர் பெல்ட்டை வைக்கிறார். இது அந்த அம்மா வந்து எப்படி நடத்துறாங்க? வன்னியர் மற்றபடி மற்ற ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்போ அந்தந்த ரீஜனலில் அந்தந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே அமைச்சரவை கொடுத்தாங்க. அதனால தான் அந்த கட்சி பலப்பட்டுச்சு. இப்போ நீங்கள் ஒரு சவுத் தமிழ்நாடு அப்படி நீங்கள் கட் பண்ணுறீங்கள, ஒரு கம்யூனிட்டியே கட் பண்ணும்போது அது வந்து வீழ்ச்சி தான். ரெண்டாவது பிஜேபியோட கூட்டணி வச்சாலே வீழ்ச்சி தான். காமன் பீப்புளுக்கே பிஜேபி பிடிக்காது, நார்மல் பீப்புளுக்கு
அப்படி இல்லை. கடந்த தேர்தலில் கூட்டணி 18% ஜெயிச்சிருக்கு.
இல்லை. 18% அது நீங்கள் அதிமுக ஓட்டுங்க.
இல்ல சொல்றேன், 2024 தனியா தான் நின்னாங்க.
ஆமாம், அது எங்க
பாஜக அணி அதிமுக இல்லாம தானே நின்னாங்க.
நின்று எவ்வளோ எடுத்தாங்க?
2024 சீட்டு ஜெயிக்கல,
எத்தனை சீட் எடுத்தாங்க? அதுதானே ரெக்கார்டு.
இல்ல 18% ஜெயிச்சிட்டாங்க.
அதை சொல்லாதீங்க.
பாஜக மட்டும்
ஒரு இடம் கூட ஜெயிச்சாங்களா?
ஜெயிக்க முடியல. ஆனா பல இடங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க.
இல்லை, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
சரி, இதுல எவ்வளவு ரெண்டு பெரிய கட்சிகளை தாண்டி என்ன பண்ண முடியும் விஜய்? அண்ட் திமுகவையும் அண்ணா திமுக தாண்டி என்ன பண்ண முடியும்?
அதாவது நமக்கு நல்லா உங்களுக்கு தெரியும், 32%, 33% இந்த ஆவரேஜில் தான் திமுக அதிமுக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும்
மீதி 30% ஓட்டு இருக்குல்ல, 35% இருக்குல்ல, அது விட்டு வரும்.
அவங்களும் கூட்டணி கட்சியா இருக்காங்க, பாஜக இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை
அன்டிசைடட் ஓட்டர்ஸ் ஒரு 15%, 15.
இல்லை, அவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்து தான் அவ்வளோ பர்சன்டேஜ் சொல்கிறேன்.
ஆமா,
அந்த திமுக கூட்டணி ஒரு 33%, அதிமுக கூட்டணி ஒரு 30%.
இல்ல.